80s 90ஸ்னு எல்லாருக்கிட்ட இருந்தும் அவங்களுடைய மெமரிஸை நான் கேட்டு வாங்கியிருக்கேன். ஸோ உங்கள் காலகட்டத்தில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் சொல்லுங்கள்.
என்னோட காலேஜ் தான் நான் இதயம் படம் எடுத்தேன். நான் காலேஜ் போகிறப்ப நான் கிராமத்துலேருந்து வந்தேன். எனக்கு வந்து இங்கிலீஷ் சரியாக கிராமத்தில் படித்த பசங்களுக்கெல்லாம் இங்கிலீஷ் பேச தெரியாது. எங்கள் அப்பா என்ன ஃபைன் ஆர்ட்ஸில் சேர்த்து விட்டார். எங்கள் காலேஜில் வர பொண்ணுங்கள்லாம் பயங்கர பென்ஸ் கார்லேயே அப்போ அந்த நாங்களாம் இந்த காரையே பார்த்தது கிடையாது. எல்லாம் வந்து இறங்குவாங்க, சக் சக்னு பயங்கர இங்கிலீஷில் பேசுவாங்க. எங்களுக்கெல்லாம் பயமாக இருக்கும். ஒதுங்கி நின்று பார்த்து அப்படியே ரசிப்பேன். நான்லாம் பேசினதே கிடையாது. அப்படியே ஒரு காலேஜில் ஒரு கேர்ள் வந்து ஆர்கண்டி புடவை கட்டிட்டு ஒரு சாரி கட்டிட்டு ஒரு காரில் ஃபியட் கார் அது வந்து இறங்கி போகிற பெண்ணை நான் தினமும் பார்ப்பேன். பார்ப்பேன் ஒழிய நான் அவள்கிட்ட பேசினதோ எதுவுமே பண்ணல. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பொண்ணை. இந்த பொண்ணுக்காக நான் காலேஜுக்கு வரணும்னு ஆசைப்படுவேன். படம்லாம் முடிச்சு நான் லேட்டராக அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணி டைரக்ட் பண்ணணுன்ற ஒரு எண்ணம் வரும்பொழுது என்ன கதை பண்ணலான்னு யோசிச்சு பார்த்தேன். என்னடா ஒரு பிள்ளைய காலேஜில் ரசித்தோமே, ஆனால் அவளை பற்றி நம்ம காதலையே சொல்லலையே, ஏன் சொல்லலைன்னு நான் என்னையே ஆராய்ஞ்சு பார்த்தேன். எனக்கு இருக்கிற ஒரு பயம், சொல்லிட்டோம்னா அந்த பயம் என்னென்னா சொல்லி அவள் மறுத்துட்டா இதாகிடுன்னு சொல்லிட்டு நான் சொல்லாமலேயே மறைச்சி வச்சுருந்தேன். ஏன் இதை ஒரு கதையாக பண்ணக்கூடாதுங்கிறது தான் இதயம் கதையோட உருவான அந்த.
அங்கே தான் அது பறந்துருக்கு அந்த கதை, இதயத்தோட கதை.
ஆமாம்,
அதை என்னைக்காவது அவங்ககிட்ட சொல்லியிருக்கீங்களா சார், இந்த படம் உங்களை நினச்சா எடுத்தேன்னு?
இல்லை இல்லை இல்லை, அந்த பொண்ணு காலேஜ் படிக்கும்போதே அந்த பொண்ணு கல்யாணம் நடந்தது, அதுக்கு இன்விடேஷன் வந்தது, அது நான் கிஃப்ட் வாங்கி கொடுத்தேன், கல்யாணம் பண்ணிலாம் போயிடுச்சு.
ஆ
இன்னும் போய் நம்ம அதை தேடி அவளுடைய வாழ்க்கையை எதுக்கு நம்ம அழிப்பான தேவையில்லாமல் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஹஸ்பண்டாக இருந்தால் அதெல்லாம் இதெல்லாம் எல்லாருக்கும் நடக்கிற சகஜம்தான் அப்படின்னு நினச்சிப்பாரு.
ஆ.
யோ யோ இவ நான் அவள்கிட்ட பேசவே இல்லை, அவன் ஐயோ இவங்களுக்குள்ள பெரிய ஏதோ விஷயம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அவளை ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னு என்ன பண்ணுறது?